வணக்கம் மகளே. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ் பொன்னாத்தூரை அடுத்த சிறுநாத்தூர் மதுரா சாலையூர் கிராமத்தை சேர்ந்தவர் தான் கார்த்திகேயன். இவருக்கு 33 வயசாகுது. இவர் இ-சேவை மையம் நடத்திட்டு வராரு. இவர் வழக்கமாக அவருடைய தோட்டத்து வீட்டில் தான் தூங்குவார். தோட்டத்துக்கு நடுவில் தான் வந்து அந்த வீடு இருக்குது. தன்னுடைய தாத்தாவுடன் சேர்ந்து அந்த வீட்டில் தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ தான் கடந்த 28ஆம் தேதி நள்ளிரவு அவருடைய வீட்டுக்குள்ளே சில மர்ம நபர்கள் நுழைஞ்சிருக்காங்க. அதில் 2 பெண்களும் இருந்திருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச மர்ம நபர்கள் சரமாரியாக கார்த்திகேயனை வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. அதனை தடுக்க முற்பட்ட அவருடைய தாத்தாவுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த மர்ம கும்பல் அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. இது குறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் கீழ்பொன்னாத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படைகள் அமைத்து அந்த கொலையாளிகளை தேடி வந்தாங்க. போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் என்ன தெரிய வந்துச்சுன்னா, சிறுநாத்தூர் கிராமத்தை சேர்ந்த ஃபைனான்சியர் சுரேஷ் வயது 44 என்பவரும் கொலை செய்யப்பட்ட கார்த்திகேயன் வயது 33 என்பவரும் நண்பர்களாக இருந்திருக்காங்க. ஆனால் இவர்களுக்குள்ள முன்விரோதமும் இருந்திருக்கு. இதனால் சுரேஷ் தான் திட்டமிட்டு இந்த கொலையை செய்தது போலீஸோடைய விசாரணையில் தெரிய வந்துச்சு. இதையடுத்து நேற்று சுரேஷ் அவருடைய மனைவியான லலிதா, இவரது வீட்டில் வேலை செய்யக்கூடிய 23 வயது பெண்ணான அபிமா மற்றும் விக்னேஷ் ஆகிய 4 பேரை நேற்று போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். கைதான சுரேஷ் வந்து போலீசார்கிட்ட என்ன வாக்குமூலம் சொல்லியிருக்காருன்னா, ஃபைனான்சியரான சுரேஷும் கார்த்திகேயனும் நண்பர்களாக இருந்திருக்காங்க. பின்னர் அவர்களுக்குள்ள திடீரென கருத்து வேறுபாடு காரணமாக முன்விரோதமும் ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பாக கடந்த ஓராண்டுக்கு முன்பு சிறுநாத்தூர் பஸ் நிலையத்தில் வைத்து 2 பேருமே ஒருத்தர் ஒருத்தரை தாக்கிக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள முன்விரோதம் ஏற்பட்டிருக்கு. இதற்கிடையில சுரேஷ் வந்து சிறுநாத்தூரில் ஒரு புதுசாக வந்து ஒரு வீடு கட்டியிருக்காரு. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வீட்டுடைய முன்புறம் இருக்கக்கூடிய ஒரு பொது வழியில் சில அடி தூரம் வந்து ஆக்கிரமித்து அவர் வந்து வீடு கட்டியிருக்காரு. இதை அறிந்த அதிகாரிகள் வந்து அந்த ஆக்கிரமிப்பை இடித்து அகற்றியிருக்காங்க. இந்த ஆக்கிரமிப்பு அகற்றியதற்கு கார்த்திகேயன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஃபைனான்சியரான சுரேஷும் நினைச்சிருக்காரு. அவர் தான் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை வந்து அதிகாரிகளுக்கு சொல்லி அவங்க வந்து இந்த மாதிரி இடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே அவர் மீது கோபம் இருந்தது. இப்போ மேலும் கோபம் ஆயிருச்சு. இப்படி வீடை வந்து இடிச்சிட்டு போனதால் அவருடைய மனைவியான சுரேஷுடைய மனைவிக்கும் கார்த்திகேயன் மீது கடுமையான கோபமும் ஏற்பட்டிருக்கு. மேலும் சுரேஷ் வந்து வட்டிக்கு வந்து பணத்தை கொடுத்துருக்காரு, வட்டி தொழிலும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இப்படி சுரேஷ் வந்து வட்டிக்கு பணத்தை சுரேஷ்கிட்ட வந்து பணம் வாங்கியவர்கிட்டலாம் போயிட்டு கார்த்திகேயன் சந்திச்சு, உங்களுக்கு அவன் அதிக வட்டி பணம் கொடுத்துருக்கான், அதனால் நீங்கள் மெதுவாகவே வந்து திருப்பி கொடுத்தாலே போதும், அவசரப்பட்டு வேகமாக வந்து வட்டியில் சீக்கிரமாக பணத்தை கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி வட்டிக்கு பணத்தை கூட திருப்பி செலுத்த விடாமல் அதையும் வந்து தடுத்திருக்கான். இப்படி இது போன்ற சம்பவங்களால் ஆத்திரமடைந்த சுரேஷ் வந்து கார்த்திகேயனை கொலை செய்ய திட்டமிட்டிருக்காரு. இதையடுத்து சுரேஷ், அவருடைய மனைவியான லலிதா, அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்மணியான அபிமா, அப்புறம் விக்னேஷ், அப்புறம் சுரேஷுடைய மைத்துனரான ரமேஷ், ஆகாஷ், மொத்தம் 6 பேர் சேர்ந்து கார்த்திகேயனுடைய வீட்டிற்கு நள்ளிரவு சம்பவத்தன்று வந்திருக்காங்க. உள்ளே வந்தவங்க அவர் தூங்கிக்கிட்டு இருந்த கார்த்திகேயனை சரமாரியாக வெட்டி கொலையும் செஞ்சுருக்காங்க.
அதன் பிறகு போலீசார் வந்து தேடுவதை அறிந்த சுரேஷ், லலிதா, அபிமா 3 பேருமே கீழ்பொன்னாத்தூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் சரணடைய நேற்று போயிருக்காங்க. இந்த தகவலை அறிந்த போலீசார் நீதிமன்றத்தில் தயாராக இருந்திருக்காங்க. அப்போது காரில் வேகமாக வந்த சுரேஷ் வந்து அங்கிருந்த 2 பேரிகார்டுகளை இடித்து தள்ளிட்டு உள்ளே வந்து காரை நிறுத்தியிருக்காரு. பின்னர் 3 பேருமே போலீசாரிடம் சிக்காமல நீதிமன்றத்தில் நுழையவும் முயன்றிருக்காங்க. அப்போது அங்கிருந்த போலீசார் 3 பேரையுமே பிடித்து கைதும் செஞ்சிருக்காங்க. பின்னர் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. இவ்வாறு